நாலு மாவட்ட மீனவர்களை கொண்டு வந்து கடல்ல ஒரு பேரழிவை நாங்கள் ஏற்படுத்துறதுக்கு ஏற்ற ஒழுங்கை நாங்கள் செய்திருக்கிறோம்.
ஆ அங்கே வரைஞ்சா சரி, வெயில் இருக்கப்பா.
அழிக்காதே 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 அழிக்காதே.
எமது வளத்தை அளிக்காதே, எமது வளத்தை அளிக்காதே, எமது வளத்தை அளிக்காதே, எமது வளத்தை அளிக்காதே, எமது வளத்தை அளிக்காதே.
தடை செய்
சட்டவிரோத
தடை செய் தடை செய்.
சட்டவிரோத
கடற்படையை கடற்தொழில் அமைச்சரை
பார்த்துக் கொண்டிருக்காதே, பார்த்துக் கொண்டிருக்காதே,
கடற்தொழில் அமைச்சரை கடற்தொழில் அமைச்சரை கடற்தொழில் அமைச்சரை கடற்படை
பார்த்துக் கொண்டிருக்காதீங்க, பார்த்துக் கொண்டிருக்காதே, பார்த்துக் கொண்டிருக்காதே, பார்த்துக் கொண்டிருக்காதே. அழிக்காதே,
எங்கட வளங்களை அழிக்காதே, எங்கட வளங்களை அழிக்காதே, எங்கட வளங்களை அழிக்காதே, எங்கட வளங்களை அழிக்காதே.
அழிக்காதே, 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 அழிக்காதே. தடசை, தடசை,
சுருக்கு வலையை தடை செய், சுருக்கு வலையை தடை செய், சுருக்கு வலையை தடை செய், சுருக்கு வலையை தடை செய்.
தடசை, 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 தடசை. அமைச்சரே, தடசை, தடசை,
இருங்க, எல்லாம் எல்லாம்
கடத்தொழில் அமைச்சரே,
பாராமுகமா இருக்க வேண்டும், பாராமுகமா இருக்க வேண்டும், பாராமுகமா இருக்க வேண்டும்.
கடத்தொழில் அமைச்சரே, கடத்தொழில் அமைச்சரே,
தொழில் அமைச்சரே, கடற்தொழில் அமைச்சரே, கடற்தொழில் அமைச்சரே, கடற்தொழில் அமைச்சரே, எங்களை காப்பாற்றுங்க.
காப்பாத்துங்க,
கடற்தொழில் அமைச்சரே, கடற்தொழில் அமைச்சரே.
எங்களை காப்பாத்து.
சொன்னது நேரடியாக பிடிக்க சொல்லி இந்த எங்கட மக்களை இந்த சட்டவிரோதமாக செய்த மக்களை அவ்வளோ பேரையும் நாங்கள் நிப்பாட்டி இருக்கோம் இன்றைக்கு. ஆனால் கொக்குழாய் நான் சுற்றி தான் கொக்குழாயில் இருநூறு குடும்பம் இருநூறு படகு இருந்து இன்றைக்கு அங்கே இருந்து வந்து இங்கே பிடிச்சிட்டு போயிடும், இந்த மீன் அழிச்சுட்டு போயிடும். மக்களால் நாங்கள் கைது செய்து கொடுத்துருக்கோம். இன்றைக்கு ஒரு விலை இல்லாமல் இத்தனை மீன்ன்றது எங்களுக்கு உண்மையாகவே இதில் நல்ல ஒரு முடிவு தரணும். இல்லைன்னு சொன்னால் கடலில் ஒரு பிரச்சனை வர்றதுக்கு ரெடியாகி இருக்கிறோம். என்னன்னு கேட்டால் நாங்கள் இனக்கலவரம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இருக்கிறோம். எங்களாலையும் பார்த்துட்டு இருக்கிறோம். எங்களை வளர்த்த பிள்ளைகள் சாப்பிடாம இருக்கிறோம். இன்றைக்கு மூன்று மாதத்துக்கு மேலே நாங்கள் தொழில் இல்லாமல் இருக்கிறோம். இன்றைக்கு அறுநூறு கிலோ எழுநூறு கிலோ இந்த மண்களையும் கொண்டு அழித்து கொட்டினோம்.
இந்த வருஷம் பிறந்தவன் தொழில் இல்லை.
ஆ எங்களுக்கு உண்மையாகவே உடனடியான முடிவு இதில் நீங்கள் யாருடைய கரைச்சி எங்களுக்கு தரணும். அப்படி இல்லைன்னா நாங்கள் கடலுக்கு எல்லா தொழிலாளிகளும் இறங்குவோமே இருந்தால் அவங்களுக்கு அவங்களுக்கு சண்டை தான் பெறும் கட்டாயம். அதை நாங்கள் வேண்டாம் அந்த அதிகாரம் எடுக்கிறோம்.
நாங்கள் இல்லைன்னா இல்லைன்னா உங்களோட தலைமையில நாங்க சட்டவிரோத
ஓ இருக்குது தினக்கிழங்கு ஏற்றிக்கொண்டு போ. நேவியில் ஏன்டா ஏற்றிக்கொண்டு போகல? நேவியை நேவி ஏற்றிக்கொண்டு போகல, என்ன காரணம்?
இல்ல இல்லைன்னா நாங்கள் பிடிச்சு கொண்டு வரோம், நீங்கள் அதை ஏறுங்க.
ஆ ஆ அல்லாட்டி நாங்கள் பிடிக்கிறோம், அதில் சப்போர்ட் பண்ணிடுவோம் அவங்க.
நாங்கள் பறிச்சு நாங்கள் பறிச்சு தலையில ஆறு பேர் எங்க வாரா?
ஆ என்ன ஒரு எனக்கு எங்கே இருக்கிறார்கள் இன்றைக்கு?
கொக்குழாலேருந்து வாரா.
உண்மையாகவே இன்றைக்கு மாத்தளன்ல இருந்து இங்கால செய்யப்பட்ட தொழில் அவ்வளோ அவையில எங்கட எங்கட இனத்தை நாங்கள் நிப்பாட்டி வச்சிருக்கோம் இன்றைக்கு.
இங்க சொற்ப நேரம் எங்களுக்கு சொற்ப நேரம் எங்களை எல்லாம் அள்ளி கொண்டு வந்து போடுறது.
ஆ ஆனால் இதே அந்த பிரதேசத்தில் நிப்பாட்டாமே கிடக்கு. என்ன காரணம்? எங்களுக்கு இதுக்குரிய நல்ல பதில் உண்டு சார். இன்றைக்கு தந்தால் தான் நாங்கள் இந்த இடத்த விட்டு போவோம்.
கட கடத்தொழில் அமைச்சருக்கு நாங்கள் எறிய இல்ல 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 கடத்தொழில் அமைச்சருக்கு
ஆமாம், உடனே எடுங்க, நீங்கள் எடுத்து பிரச்சனையை சொல்லுங்க.
இன்றைக்கு நான் தொழிலுக்கு போய் வந்து நடந்ததை சொல்றேன்
நாங்கள் பொறுங்க
ஆ இந்த இவர் இங்க
கடத்தொழில் அமைச்சருக்கு நாங்கள் பொறுங்க ஐயா.
ஐயா. இன்றைக்கு நான்
நாங்கள் யாழ் மாவட்டத்தில் இருந்து வந்த மீனவர் பிரதிநிதிகள். நாங்கள் யாழ் மாவட்ட கூட்டுறவு சங்க சம்மேளனத்தின் தலைவர் தான் நாங்கள் கேட்கிறோம். ஆனால் நாங்கள் ஒரு கோரிக்கையை விடுறோம், இது தொடர்ந்து நடக்குமா? ஏனென்றால் எங்கட மக்கள் இன்றைக்கு வந்து வாழ்வாதாரத்தால இவைந்த ஆறு நாயாறு கொக்குட தடை செய்யப்பட்ட தொழிலால இன்றைக்கு வந்து எங்கட குடும்பங்கள் எல்லாம் பட்டு நடந்து சாகுதுகள். இன்றைக்கு நீங்கள் அதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். கடத்தொழில் அமைச்சர் ஏன் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்? ஏன் பாராமுகமா இருக்கிறார்? அதான் எங்களுக்கு விடாங்க இல்லை.
நேவியும் பார்த்து கொண்டு வாங்க.
நேவி இன்றைக்கு கடல் படை இன்றைக்கு பிடிக்குது பிடிக்குதுன்னு ஒவ்வொரு போட்டு ரெண்டு போட்டு தான் பிடிக்குது. தொடர்ந்து பிடிக்கணும், தொடர்ந்து பிடிக்கணும் என்று நாங்கள் சொல்றோம். இன்றைக்கு கடத்தொழில் அமைச்சர் சொல்றார் மாற்று தொழிலை ஏற்பாடு ஏற்படுத்தணும் என்று. ஆனால் மாற்று தொழிலை ஏற்படுத்தணும் என்று சொல்லி இந்த அட்டை மற்றது இந்த பெரிய கண் சுருக்கு வலையை செய்யும் கொண்டு விட்டால் திணைக்களத்தில் இருக்கிற சில அதிகாரிகள் சில திணைக்களத்தில் இருக்கிற சில அதிகாரிகள் அதுக்கு முட்டுக்கட்டை போட்டிருக்கிறோம். அதுக்கு கடத்தொழில் அமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள் விடுறேன், உடனடியாக ஓரிரு நாளையில அதுக்கு ஒரு முடிவெடுத்து இந்த லைட்டையும் கட்டுப்படுத்தி அவைக்கு இந்த மாற்று தொழிலுக்கும் ஒரு இது இல்லாட்டா நாங்கள் ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நாலு மாவட்டத்தையும் கொண்டு வந்து நாங்கள் செய்வோம் என்று இதில் உறுதியாக சொல்றோம்.
டிரைவர் கடலுக்கு போய்
ஐயா இன்றைக்கு நான் கடலுக்கு போய் வந்தேன். விடிய விடியப்புறம் ரெண்டு மணியிலிருந்து விடியறதுக்குள்ள ஒரு நூறு வெள்ளம் சுருக்கு வெள்ளம் வெள்ளம் லைட்டோட மீனோட லோட்டா போகுது. எங்களுக்கு பக்கத்துல வந்து எங்களுக்கு ஆட்டி காட்டிட்டு போறாங்க. நாங்க வலையை படுத்துட்டு அஞ்சு பத்து கிலோ மீனை கொண்டு நாங்கள் என்னட்டு நாங்கள் எங்களோட குடும்பத்தை பார்க்கறது
அப்போ
கடல் பட போடுற நேவி அந்த சைலன்சர் இருக்குதானே, அதை போட்டு கொண்டு
உண்மையா உண்மையா சார் எங்களுக்கு அடிச்சு பிடிக்கலாண்டு இல்லை. எங்களுக்கு அடிச்சு
எங்களுக்கு
வாரான் போட்டு.
ஒரு போட்டை பிடிச்சு நாங்கள் பிடிக்கல இந்த கரையால வரோம்.
செய்ய இயலும். ஆனா ஐயா எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஐயா இந்த கடல்ல ஒரு கலவரம் உண்டானது இப்படி ஒரு பிரச்சனையாலதான்.
ஆனா வந்தது ஆனா
அப்படி ஒரு கலவரம் எங்களுக்கு உண்டாகக்கூடாதுன்னு தான் நாங்க ஆசைப்படுறோம். அதுக்கு இந்த அதிகாரிகள் அப்படி ஒரு கலவரம் உண்டாகாம எங்களை பாதுகாருங்கோ, எங்களை காப்பாற்றுங்கோ.
அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு இருநூறு இருநூறு குடும்பம் தானே.
கடல்ல ஒரு நான் தட்டு தவறி நாங்கள் இங்க கடல்ல ஒரு கலவரத்தை உண்டாக்குனார்
ஆ
உங்களோட பிரச்சனை வடிவாக எங்களுக்கும் எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியும், கௌரவ அமைச்சருக்கும் நல்லா தெரியும். அவர் கடந்த பிப்ரவரி என்ன பிப்ரவரி மாதம் சாரி மா ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி மீட்டிங் இங்கே நடந்தது. அவற்றை தலைமையில் நடந்த மீட்டிங்கில் எடுத்த தீர்மானம் உங்களுக்கும் தெரியும். இந்த தடை செய்யப்பட்ட மீன்பிடி இதை தடுக்கிறதுக்கு எல்லாரும் உடன்பட்டவையில் அந்த மீட்டிங்கில் உங்களுக்கு தெரியும். கடற்படை, இராணுவம், போலீஸ் உட்பட உங்களோட கடற்படை திணைக்கள அதிகாரிகள் எல்லாரும் வந்திருந்து எல்லாரும் இணங்கி கொண்டது இதை தடை செய்கிறது.
நேவி ஆக்களும் வந்து
அந்த வகையில் நான் நினைக்கிறேன் கடந்த காலத்தில் சில சம்பவங்கள், அதாவது பிடிபட்டது, தடை செய்யப்பட்ட இதில் பிடிபட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. முக்கியமாக நான் நினைக்கிறேன் வெற்றிலைக்கேணி பக்கம் அது முற்று முழுதாக கொண்ட்ரோலில் கொண்டாந்து இருந்தாலும் எங்களுடைய இந்த முல்லைத்தீவு கடலும் இந்த புல்மோட்டை பக்கம், அதாவது திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கிற அந்த கடற்கரையில்
நிறுத்தியாச்சு ஐயா. இதுல ஒரு விஷயத்தை சொல்றேன்.
இப்படியான சட்டவிரோதம் கட்டுப்படுத்துறது சற்று குறைவாக இருக்குது. சரிதானே? நல்ல குறைவான போட்டுகள்லாம் கடந்த காலத்தில் பிடிபட்டிருக்கு. ஆனால் அண்மையில் கூட நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளே பிடிபட்ட படகுகள்னு படங்கள் நான் பார்த்தேன், வீடியோ பார்த்தேன். மிக மிக என்ன சொல்கிறது, சின்ன குஞ்சு மீன்கள், அதாவது கடற் வளம் அழிகிறன்றது தெரியுது எங்களுக்கு. அப்போ இது தொடர்பாக கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு வடிவாக இதை பற்றி தெரியும். அவர் இதை பற்றி தொடர்ச்சியாக எங்களோட தொடர்பில் இருக்கிறார். அது தொடர்பாக கடந்த ரெண்டு வாரத்துக்கு முதல்ல நாங்கள் ஒரு கூட்டம் போட்டு தீர்மானிச்சிருந்தாங்க. நான் நினைக்கிறேன் நேற்று நேற்றோ நேற்று முன்தினம் கூட கிழக்கு மாகாண கடற்படை தளபதியின் ஒரு பொறுப்பு வாய்ந்த உத்தியோகத்தர் இங்கே வந்து எங்களோட உதவி பணிப்பாளரோட கதைச்சிட்டு போயிருக்கிறார். இதை எப்படி கட்டுப்படுத்துறது தொடர்பு நான் நினைக்கிறேன். நான் ஏற்கனவே கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் போட்டிருக்கேன். மூன்றாவது கூட்டம், அதாவது அவற்றை தலைமையில் மீண்டும் ஒரு கூட்டத்தை கூட்டி இந்த இதை கட்டுப்படுத்துறது தொடர்பான ஒரு தீர்மானத்தை நாங்கள் அதன் முன்னேற்றத்தையும் கட்டுப்படுத்துறது தொடர்பாக நாங்கள் ஆற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். மிக விரைவில் அந்த கூ கூட்டம் நடக்கும். இருந்துட்டு வார வார கிழமையோ இல்லாட்டி அதுக்கு அடுத்த கிழமையோ அந்த கூட்டம் நடக்கும். இப்போ இதில் நான் சொல்ல வர விஷயம் பண்ணால் சட்டவிரோதம் பண்ணுறது சட்டவிரோதம் தான். நான் நினைக்கிறேன் கடந்த கூட்டத்திலேயும் இந்த விடயம் கலந்துரையாடப்பட்ட போது இது தடை செய்தது தொடர்பாக சில பேர் கருத்து தெரிவிச்சிருந்தார்கள். ஆனால் இலங்கையில் ஒரு சட்டம்தான், அந்த சட்டத்தின்படி இந்த சட்டவிரோதமாக மீன்பிடி என்பது தடை செய்யப்பட்டது. அந்த வகையில் அதை அரசாங்க அதிப அதிகாரிகள் என்ற வகையில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. இதால் வந்து கடல் வளம் பாதிக்கிறது உண்டு, மிக முக்கியமாக உங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கிறன்றது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாவது நான் அண்மையிலேயும் சில இடங்களுக்கு சென்ற போது மிக மிக குறைவான மீன்கள்லாம் பிடிபடுது என்ற பிரச்சனை. மிக முக்கியமாக இந்த சட்டவிரோத மீன்பிடியை தடுக்கிறதுக்கு கௌரவ அமைச்சருக்கு நாங்கள் தொடர்ச்சியாக அவரோட தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனையை தீர்த்து தாரதுக்கு நான் என்னால் இயன்ற முழு அரசாங்க அதிபர் என்ற வகையில் முழு முயற்சியை நான் செய்வேன். மற்ற உங்களோட பிரச்சனை சரியாக நாங்கள் புரிஞ்சு கொண்டிருக்கோம். ஏன்னா கடந்த ரெண்டு கூட்டத்தில் நீங்கள் சொன்ன விடயம் மற்ற உங்களோட கலந்துரையாடிய விடயங்களை வச்சு கொண்டு பார்க்க இதில் ஒரு பகுதியிலிருந்து வாராக்கள் இந்த குறிப்பாக இந்த கொக்குழாய் பக்கத்தில் இருந்து வாரவர்கள் தான் கூடுதலாக இந்த சட்டவிரோத மீன்பிடியை தற்போது செய்கிற விடயம். அதே மாதிரி நீங்கள் எடுத்திருக்கிற தீர்மானம் நல்ல விஷயம். இந்த பிரதேசத்தில் இருக்கிறவர்கள் இந்த சட்டவிரோத மீன்பிடியை செய்யக்கூடாதுன்னு நீங்கள் எடுத்திருக்கிற தீர்மானத்துக்கு நான் உங்களுக்கு நன்றிகளை தெரிவிக்கிறேன். அதே தொடருங்கோ, நம்பிக்கையை கைவிடாமல் நாங்கள் தொடர்ச்சியாக இதுக்கு முயற்சி செய்வோம்.
என்னண்டா ஐயா, என்ன ஒரு முக்கியமான மூணு நாளைக்குள்ளே ஒரு முடிவு தராட்டால் முடிவு தராட்டால் கடல்ல நடக்கிற வன்முறைக்கு கடத்தொழில் அமைச்சரும் நேவியும் நீங்களும் தான் பதில் சொல்லணும்.
இதில் என்ன விடயம்னா நாங்கள் சட்டத்தை கையில்
கட்டாம பதில் சொல்லணும். கட்டாம நாலு மாவட்டத்தில இருந்து நாங்கள் ஆகல இருந்து
ஒரு நாள் இல்ல,
உண்மையான
கண்டிப்பா செய்வோம். இதுக்கு நீங்கள்
இப்ப நாங்க பத்து
ஒரு விஷயம்
கண்டிப்பா செய்வோம்.
வருஷமா கேட்டு கேட்டு
ஐயா ஒன்றும் வேண்டாம்,
இதுக்கு
பொறுத்து கொண்டே இருக்கிறோம்.
நாங்கள் பிடிச்சு கொண்டு வரோம்,
நீங்களாம் பொறுப்பு சொல்லணும்.
இனியும் பொறுக்க சார்.
நீங்கள் வந்து ஏறுங்க,
சார்
நான் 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 சொல்கிறது
நாங்கள் பிடிச்சு கொண்டு வரோம்.
எங்களுக்கு இப்ப
கேளுங்க.
சார்
சவால் விட்டு தான் செய்து கொண்டிருக்கிறான்.
சரி, நாங்கள் ரெண்டு மூணு நாளைக்கு உங்களுக்கு நாங்கள்
சவால் விட்டு தான் செய்து கொண்டிருக்கிறான்.
நீங்கள் எப்படி சட்டவிரோத
சார் சார் எப்படி எப்படின்னு சொன்னா நான் ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ உங்கள்ட்ட தான் நாங்கள் வைக்கலாம். எங்களுக்கு எம்பி மேனவில் ஒரு மண்ணாங்கட்டியிலும் இல்லை. நான் ஓப்பனாக சொல்றேன், சரிதானே? ஒரு விடயம் உங்களால் ஏலும் கடல் ஆனால் கொக்குலா முகத்துவாரத்தில் பிசரஸோட போட்டில் நேவி ஏற்றி வச்சிருந்தா ஒரு போட்டும் அடங்காது.
தொடர்ச்சியா வச்சிருந்தா ரங்காது.
ரெண்டு மலை பாருங்க, ரெண்டு மலத்தியாலம் அள்ளி திணைக்கள அதிகாரியே வச்சிருந்தவர் ஒரு போட்டு கூட செல்லல. ஆனா அவர் கேட்டவர் ஒன்பது மணி மட்டும் எனக்கு நின்று என்ன என்னோட நிற்க சொல்ல, அவைகளுக்கு கோல் வருகிறது, நீங்கள் வெளியே இருங்க, உங்களை டைம் முடிஞ்சார். ஆறரைக்கு அவர் விட்டு போட்டு வெளியில வாரார். அவருக்கே கூக்காட்டி போட்டு அந்த இடத்துக்கால அவ்வளோ வரலாம் வந்து கடல் ஃபுல்லா லைட்.
நேவி சப்போர்ட் செய்யுது சார், நேவி ஃபுல் சப்போர்ட் அவைகளுக்கு, நேவி ஃபுல் சப்போர்ட்.
அப்ப இதுல என்ன காரணம்? உடனடியாக எங்களுக்கு முகத்துவாரத்தில் பாயிண்ட போட்டுக்கணும். சீக்காட்டு சீக்காட்டு இறக்கி எங்களுக்கு அதை கட் நிறுத்த ஏழும் உங்களால் ஏழும் சார்.
சட்டவிரோத தொழிலுக்கு நேவி ஃபுல் சப்போர்ட்.
ஏன்னா எங்களுக்கு வேறு ஆக்கள் ஒரு தரம் இல்லை, நாங்கள் வேறு ஆக்களை போகவும் இல்லாது. உண்மையான விடயத்தை கோரிக்கையாக வைக்கிறோம்.
இந்த பட்ட பகல் வளைச்சிட்டு சுருக்கு வலையோட நேவி கேம்புக்கு முன்னால போகுது வெள்ளம்.
ஆ ஏன் பிடிக்க
அப்ப அந்த நேவி பார்த்து கொண்டு தானே இருக்குது.
அதான் நீங்கள் அதான் நீங்கள் சொல்கிறபடி
இந்த போலீஸ் போலீஸ் போலீஸார்காரங்க நாங்கள் ஒன்று சொல்கிறோம்.
அப்ப இனி நாங்க பார்த்து கொண்டிருக்கலேம்மா.
என்னன்னு கேட்டால் கரையால இன்றைக்கு கொக்குலா முகத்துவாரத்தில் கரையை விலை அடக்கு, கண்ணுக்கு முன்னால் அடக்கு. ஆனால் உண்மையாகவே அதிகாரிமார் வரையினம் அவைகளுக்கு நிறைய பாதுகாப்பை கொடுத்து அந்த அவ்வளோ விலைகளையும் அல்ல முடிவு வைங்கணும். முற்படையும் செய்தால் உடனே நிப்பாட்டலாம் அல்லலாம்.
சரி. இப்போ நீங்கள் இது மூன்றாம் தேதி வியாழக்கிழமை டிசிசி மீட்டிங்கும் இருக்குது. அதில் நீங்கள் உங்கள் சார்பில் ரெண்டு பேர் வரலாம், சரிதானே? வந்து நீங்கள் அவங்களோட பிரச்சனையும் சொல்லுங்க, டிசிசிலேயே ஒரு தீர்மானம் எடுக்கும், சரிதானே? எடுத்து அதை மேலிடத்துக்கு அறிவிக்கிறதுக்குரிய ஏற்பாடு செய்யணும். ரெண்டு விஷயம். ஒன்று, அடுத்த கூட்டத்தை மிக விரைவாக நடத்துறதுக்கு அமைச்சர் கௌரவ அமைச்சர் தலைமையில் நடத்துறது.
பப்ளிக் ஃபைனான்ஸ்
மற்றது எங்களோட டிசிசி மீட்டிங்லேயே நாங்கள் இது தொடர்பாக ஒரு தீர்மானத்தை எடுப்போம், சரிதானே? இந்த ரெண்டு விஷயமும் நான் செய்கிறேன். அதை விட பொறுங்க, அதை விட கடற்படையோட கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொள்றதுக்கு நாங்கள் இப்போ நேற்று முந்தினாத்து எங்களோட உதவி பணிப்பாளரோட அவர் ஒரு நடைமுறை தொடர்பாக எப்படி இதை கட்டுப்படுத்தலாம் என்பது தொடர்பாக கதைச்சிருக்கிறார் கடற்படை அதிகாரி.
அதுவும்
ஆனபடியால் இந்த மூன்று நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம். மற்றது நீங்கள் சட்டவிரோதமான செயற்பாடில் ஈடுபட வேணாம்ன்றதை நான் சொல்லிக்கிறேன், சரிதானே? இப்போ நீங்கள் கடலில் போய் தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டாடுறதுக்கு கொண்டாந்தா என்ன நடக்க மாட்டா, உங்களுக்கு தான் அது அதால் வர பாதிப்பு.
அதான்
ஐயா நாங்கள் இவ்வளவு காலம் ஐயா.
எங்கட சந்தை சார், எங்கட சந்தை சார் இந்த கடலை நம்பி இருக்குது. அவையல் சீசனுக்கு இங்க வருவின, அப்புறம் சீசன் முடிய தங்க கடலுக்கு போயின.
அதாவது நீங்கள் சொல்கிற விடயங்கள் எல்லாம் எனக்கு
நாங்கள் எங்கட கடலை நாங்களான் பாதுகாப்போம். நாங்க நாங்கள் இந்த கடலை தான் தனியை நம்பி இருக்கிறோம்.
உங்களோட நீங்கள் சொல்கிற விஷயம் எல்லாம் எனக்கு விளங்குது, சரிதானே? எங்களோட பிரச்சனை சரியாக விளங்குது. நாங்கள் உரிய இடத்துல இதை எங்களால் இயன்ற அளவுக்கு செய்வோம், சரிதானே?
ஆனா சார் நீங்க ஒரு முடிவெடுக்க மாட்டேங்க. நாங்கள் படுற கஷ்டம்
நீங்கள் உங்களோட கோரிக்கை.
ஒருக்கா வந்து பாருங்க. அதாவது மீனவற்ற வீட்டை ஐயா நீங்க இவ்வளவு நேரம் காய்ச்சீங்க, நான் இப்ப கேட்கிறேன்.
நீங்க வந்து உங்களோட பிரச்சனையை சொல்லுங்க. அதுல ஒரு ரெண்டு பேர் வாங்க. சரி, உங்களோட சார்ல ரெண்டு பேர் யாராவது வந்து உங்களோட பிரச்சனையை கதை.
ஐயா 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 ஒரு நிமிஷம்.
டிப்பர்ல மண் வருதுன்னு சொல்லி பாஸ் இல்லாம கேட்கிறோம்.
போலீஸுக்கு அந்த அப்படி அதிகாரம் இல்ல. ஓ நேவி ஓ
எல்லாம் அந்த வார டிசிசி மீட்டிங்ல நானும் சாரும் இருக்குதானே.
ஐயா ஐயா கூட்டம் எங்களை முல்லைத்தீவுல நாங்கள் பரம்பரை மீனவர்.
அது எல்லாம்
இங்க இருந்து மீன் தொடுத்து தான் செய்கிறோம். எங்களுக்கு வேற வேற சொல்ல தெரியாது.
வடிவா தெரியும்.
இல்ல ஐயா கேளுங்க ஒரு ஒரு நிமிஷம். என்னென்றால் நாலு மாதமா எங்களை முல்லைத்தீவு கடற்கரையில சிறு தொழிலாளி மீனவற்ற வீட்டை ஒரு நேர சாப்பாட்டுக்கு என்ன செய்யணும்ன்றதை நீங்கள் வந்து பாருங்க. சரியா? பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போறதுக்கு, ஸ்கூல் போறதுக்கு கொப்பி இருக்கோண்டு பாருங்க. நாங்கள் அவமானத்துக்கு இந்த உடுப்பை என்ன மாதிரி போட்டு எங்களுக்கு தெரியாது. நாலு மாதமா நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். ஆனா எங்கட இடத்தை தாண்டி முந்நூறு போட்டுக்கு மேல எங்களை தாண்டி போய் மீன் பிடிச்சிட்டு வராங்க. நாங்கள் கரை கூடி இல்லாம இருக்கிறோம். நீங்கள் வேணும்னா உங்க உத்தியோகத்தை மாற விட்டு எங்களை முல்லைத்தீவு கரையோரத்துல கஷ்டப்பட சமையல் நடக்குது. ஆனா அவன் சுதந்திரமா சாப்பிடுறான். ஏன் ஐயா தமிழர் இந்த கொடுமை?
யோசிச்சு பாருங்க. நாங்கள் வந்து உங்களோட காலில் விழுந்து கேட்கிறோம். கும்பிடாத வெயில் பார்க்கலாம். எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு சொல்லுங்க. எந்த போட்டு மூன்று மாதம்.
சரி சரி. ஓ
இல்ல உங்களோட பிரச்சனை முழுவதும் எனக்கு தெரியும். சரியா? நீங்க சொல்ல தேவையில்லை. நான் கிட்டடியிலே வந்த இடத்துல ஒரு இடத்துல பார்த்தேன், ஏதோ மூன்று நாலு கிலோ தான் பிடி வெட்டும்.
அப்படித்தான் சார்.
அப்படியே எனக்கு தெரியும். உங்களோட பிரச்சனை சரியா விளங்கியிருக்கு. தயவு செய்து பொறுமகாரங்க. என்னை பொறுத்தவரையில் நாங்கள் எங்களால் எந்த முயற்சி அதான் நாங்கள் டிசியில் வைப்போம், சாரோட கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வைப்போம். தொடர்ச்சியாக இது செய்தால் நிச்சயமாக கட்டுப்படுத்தலாம். சரிதான்? ஏழு ஆண்டு இல்லை. ஆனால் முயற்சி
சார் சாருக்கு தெரியும். சில காலம் பொறுமையா இருக்கும். சாருக்கு வடிவா தெரியும். ஆனா எங்கட பொறுமையா தூண்டுறதா பொறுமையா தூண்டுறது வந்து
பத்து வருஷமா நாங்க பத்து வருஷமா எத்தனையோ போராட்டம்
அஞ்சு மணிக்கு கொண்டு வந்து கடற்கரையில விட்டு போட்டு நான் கடற்கரையில நிக்க பொருளை பத்திரம் எங்களுக்கு முன்னால வச்சு எங்களை கேள்வி கேட்டா எங்களுக்கு கோபம் வருமா வராதா?
குறைஞ்சது பத்து வருஷம் எத்தனை ஜிஏ மாறிட்டு அரசாங்க அதிபர் எத்தனை பேர் மாறிட்டு பத்து வருஷத்துக்கு மேல இங்க இந்த பிசரசு உடைப்புகள் கவன ஈர்ப்புகள் எல்லாம் நடத்துறேன்.
நாங்களும் எத்தனை
ஆனா இந்த இன்றைக்கு தோல்வி அரசாங்க அதிபர், போலீஸ் மா அதிபர்கள், மற்றது கடற்படை அதிகாரிகள், மற்றது அப்படி சொல்ல போனா பிசரசு, மூன்றும் நினைச்சா ஒரு மனத்தியாலம், ஒரே ஒரு மனத்தியாலத்துக்கு இந்த கடலை கட்டுப்படுத்தலாம். ஈஸியா கட்டுப்படுத்தலாம். ஈஸியா எவராலையும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. சாரி சாரி
தடவை நீங்க தேசிய பாடசாலைக்கு போங்க முல்லைத்தீவுக்கு.
தர்மனே தர்மனே ஒரு மனத்தியாலம் காணும் ஜிஏ நினைச்சா அரசாங்க அதிபர் நினைச்சா அந்த கடலை நீட் பண்றது, பிசரசு நினைச்சா ஒரு மனத்தியாலம் காணும், கடற்படை நினைச்சா ஒரு மனத்தியாலம் காணும், போலீஸ் நினைச்சா ஒரு மனத்தியாலம் காணும்.
சாப்பிட்டு வந்தீங்களான்னு கேளுங்க. வடிவா கட்டுப்படுத்தலாம்.
இந்த செட்டில சார், இந்த செட்டில
சந்திரன் ஐயோ பாருங்க நின்னு. அப்ப அப்படிப்பட்ட இதுல நாங்கள் எவ்வளவோ எவ்வளவோ ரை பண்ணி எவ்வளவு போராட்டம் பத்து வருஷம் ஐயா. சாதாரண ஒரு குடிமகன் கஷ்டப்பட்டா அரசாங்கம்
தடை செய்த மீன்பிடி என்றது இப்பதானே கொஞ்ச காலமா தானே கூட அதிகரிச்சிருக்கு.
தொடர்ச்சியா வந்து
இருந்தது.
கொஞ்ச நேரமே விலை கட்டுப்படுத்த விட்டபடிக்கு அப்ப கூடிக்கொண்டே போகுது.
கூடி இருக்கு, அவ்வளவுதானே.
இல்ல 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 அது அறவே கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்ப முற்று முழுதான் நூறு வீதம் சரி. மற்றது அதை விட நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, இதை நீங்க கண்டும் காணாம இருக்கிற ஒவ்வொரு அதிகாரிகளும் சோரம் போறீர்கள் தான் நாங்கள சொல்ல முடியும்.
கண்ணும் காணாம இல்லை, உங்களுக்கு உங்களுக்கு தானே சொல்றேன். திருப்பி மூன்றாவது கூட்டம் நடக்கும் தெரியல, டிசிசில வந்து கதைங்கோ, அதுக்குரிய அதிகாரம் எடுக்கிறார்கள், தீர்மானம் எடுக்க
சகல பேரும் சோரம் போறீர்கள் நான் சொல்லுவேன் கட்டாயம். ஏனண்டா பத்து வருஷம் பத்தே பத்து வருஷம்.
கதைக்காங்க, சரிதானே?
இல்ல இல்ல நான் உண்மையை கதைக்கிறேன், நான் உண்மையை கதைக்கிறேன்.
சரி, இல்ல உங்களுக்கு நடைமுறை தெரியும், இருக்கிறார்கள் எல்லாருக்கும் தெரியும் என்ன நடக்குதுன்னு, சரிதானே?
நாங்க எத்தனை ஜிஏட கதைச்சிட்டோம்.
இங்கே இருக்கிற இல்ல, எங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை நாங்க பாவிக்கிறோம், சரிதானே? நாங்க கூட்டத்தை கூப்பிட்டு ஆட்களுக்கு சொல்றோம், நாங்க போய் கடலுக்கு இறங்கி நாங்க பிடிக்கல, சரிதானே? அதுக்குரிய அதிகாரிகளுக்கு அந்த ஆட்கள் உதவி செய்யணும். என்ன பொறுத்தவரையில சரி, நீங்க சொல்றீங்க கடற்படை உதவி செய்யணும், அவையில் உதவி செய்கிறது குறைவா இருக்குன்றது என்ன இது? சில இடங்கள்ல பிடிக்கணும், ஆனா முழுமையாக என்ன ஒத்துழைப்பு தேவை, அதை தான் நாங்க கேட்டுக்கொண்டோம்.
நாங்கள் கூடுதலா மற்ற நாங்கள் கூடுதலா அரசாங்க அதிபர்கிட்ட என்னத்துக்கு நாங்கள் இதை கையேந்து கேட்கிறோம்னா, எங்கட அடிமட்ட வாழ்வாதாரம் முழுக்க போயிட்டு இருக்கு.
சரிதானே? அவங்களோட முழுமையா ஒத்துழைப்பு இல்லாம
பத்து வருஷம்
முழுவதும் தெரியும் எனக்கு, சரிதானே? முழுவதும் தெரியும். அதுக்காக நான் உங்களுக்கு
நேற்று சார் ஒரு பத்து லிட்டர் எண்ணெய் அடிக்க பொறுங்க. முந்தினாத்து நான் பத்து லிட்டர் எண்ணெய் அடிக்கிறது செட்டுக்கு போனேன். நாலு வாகனம் வந்து நூறு கேனோட நிக்குது, எல்லாம் சுருக்கு விலைக்கு எண்ணெய் அடிக்கிற வாகனம். அதை கூட கட்டுப்படுத்தலாம். அவங்க கொக்குலால இருந்து வரக்கெல்லாம் முழுக்க சுருக்கு விலை தான் தெரியுது. அதை கூட கட்டுப்படுத்தலாம். அந்த எண்ணெயை கொடுக்க வேண்டாம்.
சரி, நீங்க அமைச்சர் நான் அமைச்சருக்கு சொல்றேன், இது தொடர்பான தீர்மானம் மிக விரைவில் அவர் வந்து தலை- அவர் தலைமையிலே கூட்டம் நடத்தணும்.
பத்து லிட்டர் எண்ணெய் அடிக்கிறது அவன் கேனுக்கெல்லாம் அடிக்கணும், நாங்க நிக்க வேண்டாம்.
சரி சரி.
நான் மாவட்ட சம்மேளன தலைவர் அஹ், அலெக்ஸ். அஹ், அதாவது நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக நாங்கள் இப்பேற்பட்ட அதாவது வந்து சட்டவிரோத தொழில் சம்பந்தமான அஹ், அதாவது அநேக தரம் நாங்கள் அமைச்சரை கூப்பிட்டும் சரி, நேவி நேவியோடும் சரி, அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடும் சரி, அநேக தரம் கதைச்சும் இதற்கான ஒரு தீர்வு இல்லாமல் போயிட்டு. இப்போ கடந்த நாட்களில் ஒரு போன மாதம் கூட நாங்கள் அமைச்சரை சந்தித்து இதை கேட்டு இதை உண்மையாகவே முல்லைத்தீவு மாவட்டத்தில் உட்புறந்த ஆட்களை நாங்கள் முற்றுமுழுதாக நிறுத்தி இருக்கிறோம். ஆனால் ஒரு சாரார் ஒரு சாரார் இன்னும் இந்த தொழிலை நிறுத்தாமல் இருக்கிறதுனால முல்லைத்தீ முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய முல்லைத்தீவு மாவட்டத்தின் தொழிலாளிகள், மீனவ சமுதாயம் அவருடைய வாழ்வாதாரமும் அவருடைய தொழில்களும் முற்றுமுழுதாக அழிக்கப்பட்டு இல்லாமல் போகுது. நிச்சயமாக இன்றைக்கு நாங்கள் இதில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கிறோம். இதுக்கு ஒரு முடிவை அஹ், வெகு விரைவில் எங்களுக்கு தந்துதவணும் அமைச்சர், சரி, அது இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளும் சரி. நன்றி. நான் மாவட்ட சம்மேளன தலைவர் அஹ், அலெக்ஸ். அஹ், அதாவது நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக நாங்கள் இப்பேற்பட்ட அதாவது வந்து சட்டவிரோத தொழில் சம்பந்தமான அஹ், அதாவது அநேக தரம் நாங்கள் அமைச்சரை கூப்பிட்டும் சரி, நேவி நேவியோடும் சரி, அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடும் சரி, அநேக தரம் கதைச்சும் இதற்கான ஒரு தீர்வு இல்லாமல் போயிட்டு. இப்போ கடந்த நாட்களில் ஒரு போன மாதம் கூட நாங்கள் அமைச்சரை சந்தித்து இதை கேட்டு இதை உண்மையாகவே முல்லைத்தீவு மாவட்டத்தில் உட்புறந்த ஆட்களை நாங்கள் முற்றுமுழுதாக நிறுத்தி இருக்கிறோம். ஆனால் ஒரு சாரார் ஒரு சாரார் இன்னும் இந்த தொழிலை நிறுத்தாமல் இருக்கிறதுனால முல்லைத்தீவு முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய முல்லைத்தீவு மாவட்டத்தின் தொழிலாளிகள், மீனவ சமுதாயம் அவருடைய வாழ்வாதாரமும் அவருடைய தொழில்களும் முற்றுமுழுதாக அழிக்கப்பட்டு இல்லாமல் போகுது. நிச்சயமாக இன்றைக்கு நாங்கள் இதில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கிறோம். இதுக்கு ஒரு முடிவை வெகு விரைவில் எங்களுக்கு தந்துதவணும் அமைச்சர். சரி, அது இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளும் சரி. நன்றி.
கூட்டுறவு சம்மேளனத்தின் உபதலைவர் அந்தோணி பிள்ளை பிரான்சிஸ் ரட்னகுமார். நாங்கள் இதில் கணக்க நாங்கள் பேச்சாளர் மாதிரி கதைக்க விரும்ப இல்லை. கடத்தொழில் அமைச்சருக்கு தாழ்மையான வேண்டுகோள், இந்த முல்லைத்தீவில் தடை செய்யப்பட்ட தொழிலை உடனடியாக நீங்கள் நிப்பாட்டணும். நீங்கள் நிப்பாட்டுறதான் நிப்பாட்டணும், உங்களால் அது ஏலும், மற்றவையால எவராலேயும் மேலாது. நீங்கள் கட்டாயமாக எங்களுக்கு இந்த உதவியை செய்திடணும். உங்களுக்கு நாங்கள் இப்போ சொல்கிறதென்றால் மாத பத்து நாள் பதினஞ்சு நாளில் ஓரிரு நாளைக்கிடையில் இதை எங்களுக்கு கட்டுப்படுத்தி தரணும் என்று தான் நாங்கள் ஒரு வேண்டுகோளாக வர்றோம். அடுத்தது கடத்தொழில் அமைச்சரால் தடை செய்யப்பட்ட தொழிலை நிப்பாட்டி புது தொழில்களை வாழ்வாதாரத்துக்காண்டி செய்ய வேண்டிய தொழில்களை இப்போ அந்த சுருக்கு வேலை அட்டை பிடிக்கிற தொழில்களில் அனுமதி நீங்கள் வழங்கியும் கூட இங்கே இருக்கிற திணைக்கள அதிகாரிமார் ஒரு சில அதிகாரிமார் அதை என்னென்றா இழுத்தடிப்பு செய்யணும். அதையும் உடனடியாக கடத்த கௌரவ அமைச்சருக்கு நாங்கள் சொல்கிறோம், உடனடியாக அந்த அவைக்கும் அந்த தீர்வை கொடுத்து அவையும் அந்த தொழிலில் ரங்க சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது ரெண்டு நாம் என்ன ஒரு விஷயம் சொல்லணும், எங்களுக்கு கட கடல் படையும் முக்கியம். கடல் படையினரே தாழ்மையுடன் கேட்கிறோம், எங்கட முல்லைத்தீவு மக்களின் வாழ்வாரத்தை எண்ணி எங்களுக்கு உடனடியாக இந்த சின்ன சுருக்கு வேலை என்றதை உடனடியாக நிப்பாட்டி தரணும். நன்றி, வணக்கம்.
எனது பேர் அருள்நாதன். நான் மாவட்ட சம்மேளனத்தில் ஊடக பேச்சாளரும் வடமாகாண சமாசங்களின் உபதலைவரும். ஆகவே நாங்கள் இதில் கணக்கு கணவர் கதைச்சிருந்தோம் என்றாலும் நான் கௌரவ அமைச்சர்கிட்ட கேட்கிறது, கடத்தொழில் அமைச்சர்கிட்ட, உங்களால் இந்த வெயிலுக்கு நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த கச்சேரிக்கு முன்னுக்கு இருக்கிறோம். உண்மையாகவே நீங்கள் இதை அதுக்குரிய கடற்படையோட சேர்ந்து உடனே நிறுத்துறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். ஏனென்று கேட்டால் இங்கே ஒரு கலவரம் ஒன்று விளம்புறதுக்கு தயாராகிக்கின்றிருக்கு, அதை நாங்கள் நிறுத்த வேணும். ஏனென்று கேட்டால் உண்மையாகவே எங்களுக்கு ஒரு வெக்கமாக இருக்குது. காரணம் என்னென்று கேட்டால் இந்த சட்டவிரோதமான தொழிலை இன்றைக்கு எங்கள் தமிழ் மக்கள் எல்லாரும் நாங்கள் நிப்பாட்டி வச்சிருக்கிறோம்.
கொக்குழாயில் இருந்து வந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி இந்த மாத்தளன் பகுதியில இந்த சுருக்கு வலை மீனை கொண்டு சின்ன கண்ணை கொண்டு போயிட்டு அதுக்கையும் எங்களை தொழிலாளிகளுக்கு நக்கல் நலிவுங்கள் இதுவெல்லாம் பார்த்துக்கான நாங்க இருக்கிறாது. சரிதானே? இனி இருக்க போறதும் இல்லை உண்மையாகவே. ஆகவே கடத்தல் கௌரவ அமைச்சரிடம் நான் கேட்கிறது, உங்களுக்கு உரிய ஜனாதிபதியாவது கலைத்து அல்லாட்டிக்கு பதினாலாம் தேதி பிரதமர் வர யாழ்ப்பாணம் அங்கேயாவது கலைத்து உடனடியாக இந்த கொக்குழாயில் சீக்காட்டை போட்டு முகத்து வாரத்தில் செக் பண்ணி செல்வதற்கு உரிய ஒரு முடிவெடுத்து தரணும் என இந்த முல்லைத்தீவு மீனவ மக்கள் சார்பில் நான் கோரிக்கையாக வைக்கிறேன். இது ஜிஏட்ட ஒரு மகஜர் கொடுத்திருக்கிறோம். ஏனென்று கேட்டால் எங்களுக்கு மாவட்டத்தில் ஜிஏ தவிர யாரும் இல்லை எங்களுக்கு பார்க்கறதுக்கு. ஆகவே மொத்தத்தில் ஒரு எம்பி மாரும் எங்கள்கிட்ட இல்லை. நாங்கள் எம்பி மார்கிட்ட போறதுக்கு உண்மையாகவே எங்களுக்கு எங்களுக்கு இருக்கிற ஜிஏ தான். அவர்கிட்ட நாங்கள் மக்கள் எல்லாரும் சேர்ந்து மகஜர் வந்து மாவட்ட சம்மேளனத்தால் நாங்கள் கையளிச்சிருக்கிறோம். அதுக்கு நல்ல பதினொன்று ரெண்டு நாளைக்கு தாரமண்டங்களை சொல்லியிருக்கார். அதை விட அமைச்சரை கூப்பிட்டு திருப்பி ஒரு கூட்டம் போடுறதாக முடிவெடுத்திருக்கிறார்.